India Pakistan இடையே தொடர்ந்து போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு கடும் பதிலடியை நம் நாடு கொடுத்து வருகிறது. இதனால் பாகிஸ்தான் நிலைகுலைந்து போயுள்ளது. பாகிஸ்தான் நம்மிடம் இப்படி அடி வாங்கினாலும் கூட அந்த நாட்டின் நெருங்கிய நட்பு நாடான சீனா இன்னும் உதவிக்கு செல்லவில்லை. இது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ள நிலையில் அதன் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக கடந்த புதன்கிழமை பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளின் 9 முகாம்களை ஏவுகணை வீசி நாம் அழித்தோம். அதன் பிறகு நம்மை தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவம் சீண்டி வருகிறது. ஏவுகணை, ட்ரோன், போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்த முயற்சித்து வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் உள்ள ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தானை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்க முயற்சிக்கிறது. இந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட்டு வருகின்றன. நேற்று முன்தினம் இரவு நம் இராணுவம் பாகிஸ்தானின் 3 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது. இதன் தொடர்ச்சியாக இன்று பாகிஸ்தானின் 2 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பாகிஸ்தானில் 3 விமானப்படை தளங்கள், ரேடார் அமைப்புகள், வான்வழி பாதுகாப்புக்கான சிஸ்டம் உள்ளிட்டவற்றை ஏவுகணை, ட்ரோன் மூலம் அடித்து நொறுக்கியுள்ளது நம் நாடு. நம் நாட்டை தாக்க முயலும் போது அதனை நம் பாதுகாப்புத்துறை உபகரணங்கள் சரியாக கண்டுபிடித்து வானிலேயே அழிப்பது ஒரு பழக்கம். மறுபக்கம் பதிலடியாக பாகிஸ்தானில் ஏவுகணை, ட்ரோனை வைத்து அடிப்பது உள்ளிட்டவற்றால் பாகிஸ்தான் நிலைகுலைந்து போயுள்ளது. இப்படி பாகிஸ்தான் நம்மிடம் அடிவாங்கினாலும் கூட அதன் நெருங்கிய நட்பு நாடான சீனா இன்னும் உதவிக்கு செல்லவில்லை. குறிப்பாக பாகிஸ்தானும் சீனாவும் இராணுவம், வர்த்தகம் உள்ளிட்ட பல துறைகளில் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தான் தான் சீனாவிடமிருந்து அதிகப்படியான இராணுவ தளவாடங்களை வாங்கி வருகிறது. பாகிஸ்தானில் பயன்படுத்தப்படும் இராணுவ தளவாடங்களில் சுமார் 80% சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. இதில் போர் விமானங்கள், வான்வழி பாதுகாப்பு சிஸ்டம், நீர்மூழ்கி கப்பல்கள், பீரங்கிகள், ஏவுகணைகள் உள்ளிட்டவை அடங்கும். அது மட்டுமின்றி சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து JF-17 Thunder ரக போர் விமானம், K-6 கார்கோர் அட்வான்ஸ் பயிற்சி விமானம் மற்றும் போர்க்கப்பல்களை இணைந்து தயாரித்து வருகிறது. இது தவிர விண்வெளி தொழில்நுட்பம், சேட்டலைட் நேவிகேஷன், ஏவுகணை பாதுகாப்பு உள்ளிட்ட பிரிவுகளில் இரு நாடுகளும் சேர்ந்து செயல்பட்டு வருகின்றன. இப்படி இராணுவத்துறையில் பிரிக்க முடியாத வகையில் பாகிஸ்தானும் சீனாவும் ஒன்றிணைந்துள்ளது. ஆனால் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் நம்மிடம் சம்மட்டி அடி வாங்கி வரும் நிலையில் சீனா இன்னும் உதவிக்கு செல்லவில்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் சீனா பாகிஸ்தானுக்கு விற்ற ஏவுகணைகள், வான்வழி தடுப்பு சிஸ்டம்களை நம் நாடு தும்சம் செய்து பாகிஸ்தானை அட்டாக் செய்து வருகிறது. ஆனாலும் சீனா இன்னும் மௌனம் காக்கிறது. இது பலருக்கும் சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே தான் இந்தியா தாக்கும் நிலையில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செல்லவில்லை என்பது பற்றியான பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான். அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரியில் பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுக்கு அதிகப்படியான வரிகளை விதித்தார். பல கட்டங்களாக 145% வரை சீனாவின் பொருட்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வரி விதித்தார். இதற்கு போட்டியாக சீனா அமெரிக்காவின் பொருட்களுக்கு 105% வரியை விதித்தது. இதனால் இரு நாடுகளிடையே கடும் வர்த்தக போர் ஏற்பட்டது. இதனால் அமெரிக்காவில் சீனா தனது பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் பிரச்சனையை எதிர்கொண்டது. இது சீனாவின் வர்த்தகத்தை பெரிதும் பாதித்துள்ளது. இந்த சமயத்தில் சீனாவுக்கும் நம் நாடு மிகவும் முக்கியம். அமெரிக்காவுக்கு பதில் நம் நாட்டில் பொருட்களை சீனாவில் எளிதாக விற்க முடியும். இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்ததில் இருந்து சீனா மோதலை மறந்து நம் நாட்டுடன் கொஞ்சம் கருணை காட்டி வருகிறது. இப்படியான சூழலில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தால் அது நம் நாட்டுக்கும் சீனாவுக்கும் இடையே இன்னும் பிரச்சனையை அதிகப்படுத்தும். அது மட்டுமின்றி சீனாவின் பொருட்களுக்கு நம் நாடு தடை விதிக்கும் சூழல் நேரலாம் என்பது மட்டுமின்றி அமெரிக்காவுக்கு மாற்றாக இந்திய மார்க்கெட்டை பிடிக்க முடியாத சூழல் ஏற்படும். இதனை மனதில் வைத்துதான் சீனா இன்னும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களமிறங்கவில்லை. மாறாக இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் கவலை அளிக்கிறது. இரு நாடுகளும் மோதலை கைவிட்டு பேச்சுவார்த்தையை தீர்வு காண வேண்டும் என்று மட்டும் சீனா சொல்லி வருகிறது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களமிறங்கவில்லை. இப்போது சிலருக்கு ஒரு சந்தேகம் வரலாம். டொனால்ட் ட்ரம்ப் தான் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட 145% இருந்து 80% வரியை குறைப்பதாக கூறியுள்ளாரே, இந்த வரியை குறைத்தால் சீனா பாகிஸ்தானுக்கு உதவி செல்லுமா என்று கேள்வி எழலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் டொனால்ட் ட்ரம்பை நம்ப முடியாது. அவர் எப்போது எந்த முடிவை எடுக்கிறார் என்பது புரியாத விஷயம். அதே வேளையில் சீனா என்றாலே டொனால்ட் ட்ரம்புக்கு பிடிக்காத நிலைதான் உள்ளது. அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி சீனா நம்பர் 1 இடத்துக்கு வர துடிக்கிறது. இது ட்ரம்புக்கு பிடிக்கவில்லை. இதனை சீனாவும் உணர்ந்து வைத்துள்ளது. இதனால் சீனாவும் அமெரிக்காவை முழுவதுமாக நம்பாது. இப்போது வரியை குறைக்கும் அமெரிக்கா அடுத்து எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம் என்பதால் சீனா நம் இந்திய மார்க்கெட்டை மிகவும் முக்கியமாக பார்க்கிறது. இதனால் தற்போது சீனா பாகிஸ்தானை கைவிட்ட நிலையில் பாகிஸ்தான் இனி தனது நெருங்கிய நட்பு நாடுகளான துருக்கி மற்றும் அஜர்பைஜானை நம்பிதான் நம்மை சீண்ட வேண்டும். அந்த இரு நாடுகளும் பாகிஸ்தானில் இருந்து அதிக தூரத்தில் உள்ளதால் நேரடியாக உடனடியாக உதவி செய்ய முடியாது. இதனால் நம் நாட்டின் தாக்குதல் என்பது இன்னும் பாகிஸ்தானுக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர்களை போட்டு வெளுத்து வாங்கலாம் என்பதில் ஐயமில்லை.